Raji Beauty and health. வயிற்றுக்கடுப்பு நீங்க, ஜீரண சக்தி உண்டாக, மந்தம் அஜீரணம் சரியாகிறதுக்கு, சீதபேதி குணமாக இவ்வளோக்கு என்னென்ன சாப்பிடலாம் பார்க்கலாம். அரச இலை கொழுந்தை வந்து அரைச்சி மோரில் கலந்து சாப்பிடும்போது வயிற்றுக்கடுப்பு நீங்கும். சீதபேதி குணமாக இருக்குது. கசகசா பாலில் ஊற வச்சு அதை வந்து அம்மியில் நல்லா மைய அரைச்சி அதை குடிச்சிட்டு வரும்போது காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கலாம், சீதபேதி குணமாகும். நல்லா ஜீரணமாக முருங்கைக்கீரையை வறுத்து பொடி பண்ணி மோரில் கலந்து குடிச்சிட்டு வரலாம். இல்லை ஒரு ஸ்பூன் அப்படியே வாயில் போட்டுக்கலாம். முருங்கைக்கீரை வந்து பொடி வீட்டில் ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா அப்பப்போ வந்து ஜீரணம் உண்டாகிறதுக்கு நல்லா நல்லா ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முருங்கைக்கீரை கிடைக்கிறவங்க நல்லா நிறைய வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கலாம். டெய்லி ஒரு ஸ்பூன் சாப்பிட்டு வரலாம். ஜீரணத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. மந்தம் அஜீரணம் சரியாக என்ன சாப்பிடலாம் பார்க்கலாம். கருவேப்பிலையை வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கிட்டு சுக்கு, மிளகு, ஜீரகம் இது சம அளவு வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கிட்டு, இல்லை கால் ஸ்பூன் இல்லை அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். குழந்தைங்களுக்குன்னா கால் ஸ்பூன் போதும், பெரியவங்களுக்குன்னா அரை ஸ்பூன் அளவு கூட போதும். சுக்கு, மிளகு, ஜீரகம், கருவேப்பிலை பொடி எல்லாம் சேர்த்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை பொடி வந்து இந்த சுக்கு, மிளகு, ஜீரகத்துக்கு ஈக்குவலாக சம பங்கு எடுத்துக்கலாம். மிளகு வந்து காரத்தன்மையுடையது, அதனால் அதை கம்மியாக சேர்த்துக்கலாம். வறுத்து பொடி பண்ணி சுடுசோத்தில் ஒரு ஸ்பூன் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றோம். நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிட்றலாம். மந்தம் சரியாகும், அஜீரணமும் சரியாகும். என்னோட சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Raji beauty and health.